அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனம் மாறாத வரை உங்களுடைய வாழ்க்கையும் மாறாது. இன்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறீர்கள். உங்களிடையே பிரச்சனைகளே வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் தத்தளிக்க வருகிறீர்கள் இல்லையா? அப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரச்சனைகளிலேயே மூழ்கி போய் விடலாமா? இதுதான் வாழ்க்கையா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? சிந்தித்து பார்ப்பதில்லை. ஆனா பிரச்சனைகளோடு போராடி வருகிறீர்கள், அதோடு மல்லு கட்டி நிற்கிறீர்கள், அதோடு சண்டை போடுகிறீர்கள், சில நேரங்களில் களைத்து போகிறீர்கள். குடும்பத்தில் பிரச்சனை, செய்யும் அலுவலகத்தில் பிரச்சனை, வேலை செய்ய இடங்களிலும் பிரச்சனை, செய்கின்ற தொழிலில் பிரச்சனை, காதலில் பிரச்சனை, கல்யாணத்தில் பிரச்சனை, பணம் வராமல் இருப்பது பிரச்சனை, உடலிலே நோய்கள் பிரச்சனை, உறவினர்கள் நண்பர்களிடையே பிரச்சனை. பிரச்சனைகளையே நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை புதைக்குழியில் தள்ளி சாகடித்து வருகின்றன. இதெல்லாம் தெரிந்து இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் என்ன காரணம்? எங்கு ஆரம்பித்தது இந்த பிரச்சனை என்பதை சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? கிடையாது. ஆனால் மேலும் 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 பிரச்சனைகளை சேர்த்துக் கொள்கிறீர்களே தவிர இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து சிறு சிறிதாக விலகி அதிலிருந்து விடுதலை அடைவது எப்படி என்பதை யோசனை செய்து பார்ப்பதே இல்லை. இந்த பிரச்சனைகளை வேறு யாராவது தீர்த்து விடுவார்களோ என்று பல ஜோதிடர்களிடம் போவது, பல குறி சொல்பவர்களிடம் போவது, பல கோயில்களுக்கு போவது, பல பரிகாரங்களை பண்ணுவது, இதெல்லாம் செய்து வருகிறீர்கள் இல்லையா? பிரச்சனைகள் தீர்ந்ததா? இதுவே வேறு பிரச்சனைகளாக மாறி பெரிய அளவிலே வளர்ந்து வருகின்றன என்பதுதானே உண்மை. பிரச்சனையை தேடிக்கொண்டவர்கள் நீங்கள். வேறு யாராவது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுமா? வேறு யாராலும் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாது. கடவுளாலும் கூட உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாது. கடவுளா பிரச்சனையை தந்தார், கடவுளா கடன் கொடுத்தார், இல்ல கடவுளா உங்களுக்கு வாக்கு தந்தார், போய் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளுங்கள் என்று. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கிறீர்களா? ஏன் உங்களுக்கு சிந்தனை அந்த பக்கம் போவதே இல்லை? எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது எதனால்? நீங்கள் தானே. எப்போது பிரச்சனைகளோடு வருவீர்கள், அதை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற வியாபாரிகளிடம் அல்லவா போய் மாட்டிக்கொள்கிறீர்கள். அவர்களுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கிறதா என்று ஒரு முறை கேட்டு பாருங்கள். அதை கேட்பதில்லை. இவர் பிரச்சனை தீர்ப்பதற்கு வழி சொல்கிறார், அங்கே ஓடலாம். இதை செய்தால் பிரச்சனை தீர்ந்துவிடும், அங்கே ஓடலாம். இப்படி தானே ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில்லையே. சிலந்தியில் மாட்டிக்கொண்ட ஈ அதிலிருந்து விடுபட முடியாமல் தத்தளித்து வருவது போல, வலையில் மாட்டிக்கொண்ட பறவை அதிலிருந்து விடுபட முடியாமல் போராடி வருவதைப் போல, பொறியில் மாட்டிக்கொண்ட எலி உள்ளே துடித்துக் கொண்டிருப்பது போல இருக்கிறீர்கள் அல்லவா? ஒரு நிமிடம் அமர்ந்து நம் பிரச்சனையை வேறு ஒருவரால் எப்படி தீர்க்க முடியும், நாம் தானே அதற்கு காரணம் என்று சிந்தித்து பார்த்தால் பிரச்சனையிலிருந்து விடுபட வழி தெரிந்துவிடும். சரி, இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களால் தான் என்றால் அந்த பிரச்சனைகளை உருவாக்கிய விதை எது?
உங்களுடைய மனம்தான். உங்களுடைய மனம்தான் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு வழிகளை சொல்லித் தருகிறது. இதன் மேல் ஆசைப்படு, இதன் மேல் பொறாமைப்படு, இதன் மேல் சுயநலத்தோடு இரு, அவரை எப்படி ஏமாற்றலாம் என்று பார். இப்படியெல்லாம் திருட்டு வழியில் போவதற்கு உங்களை ஊக்குவிப்பது, உற்சாகப்படுத்துவது, உடன் அழைத்து சென்று உங்களை மாற்றி விடுவது எது? உங்களுடைய மனம்தானே. அப்போ மனம் இந்த வழியை நாடும்போது அதை தடுத்து நிற்பதற்குண்டான மனோபலம் ஏன் இல்லை? உங்களுடைய மனம் பலவீனமாக இருக்கிற வரை நீங்கள் பிரச்சனைகளுக்குள்ளேதான் இருப்பீர்கள். உங்களுடைய மனம் எவ்வளவுக்கு எவ்வளவு பலவீனமாக மாறுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். மனதை எப்போது பலப்படுத்துகிறீர்களோ, உறுதிப்படுத்துகிறீர்களோ, அப்போதுதான் உங்களை விட்டு பிரச்சனைகள் சிறு சிறிதாக விலகி போகும். பிரச்சனை என்ற இருளில் நீங்கள் இருக்கிறீர்கள். மனம் வலுப்பெறும் போது, அந்த இருளில் ஒளி போகும்போது, எத்தனை ஆண்டுகள் இருளாக இருந்த அந்த அறை கூட ஒரே நிமிடத்தில் அந்த இருள்கள் எல்லாம் வெளியே போய்விடும். மனம் தெளிவு பெற்றால், மனம் ஒளி பெற்றால், மனம் வைராக்கியத்தோடு மாறினால், மனம் பலம் பெருமையானால், மனம் உறுதி பெருமையானால், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுகின்ற பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் விடுபட்டு சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக வாழ முடியும். அப்போ உங்களுடைய மனம் மாறாத வரை உங்களுடைய வாழ்க்கை மாறாது, உங்களுடைய பிரச்சனைகள் தீராது, போகாது. இப்ப மனதை பலப்படுத்துவது எப்படி? மனதை வலிமையாக்குவது எப்படி? மனத்திற்கு தைரியமும் நம்பிக்கையும் தருவது எப்படி? இதையெல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். குறுகிய காலத்திலேயே பிரச்சனைகளிலிருந்தான் விடுபட்டு மன தெளிவோடு, மன உறுதியோடு, மன நம்பிக்கையோடு உங்களால் வாழ முடியும். இது நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இப்போ உங்களுடைய மனதை திசை திருப்பி ஓடுகின்ற அந்த மனதை, தறிக்கட்டு ஓடுகின்ற அந்த மனதை அடக்க முடியாத அந்த குதிரையை அடக்குகின்ற வல்லமையை பெற்றுவிட்டால், மனதை சரியான முறையில் கையாள தெரிந்து கொண்டால் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழலாம். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.